சார், இப்போது எவ்வளவோ பழக்கங்கள் இருக்குது, அதில் நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம். ஆனால் இந்த மது அருந்துவதை மட்டும் வந்து பர்டிகுலராக அது ஒரு பேட் ஹேபிட்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதை மது அருந்துபவர்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, உலகத்தில் எவ்வளவோ ஹாப்பினஸ்க்காக விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் விட மது அருந்தும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், திருப்தி அப்படிங்கிறது அதுக்கு இணையானது வேறு எதுவுமே இல்லை. ஒன்ஸ் அதில் போனோம்னா அதுதான் சொர்க்கம், அதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதனால தான் அதை விட முடியல அப்படிங்கிறாங்க. மதுவில் வந்து அந்த அளவுக்கு என்ன, அது மனிதர்களை மயக்கக்கூடிய அளவிற்கு என்ன அதில் இருக்கிறது அப்படிங்கிறதை பற்றியும், அதிலிருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிறதை பற்றியும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் டாக்டர். அறிவியல் ரீதியான, மருத்துவ ரீதியான விளக்கங்கள் சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது மது குடித்தல் அப்படின்றது வந்து இது இப்போ மட்டும் இல்லை, நிறைய வருடங்களாக தலைமுறை தலைமுறைகளாக அந்த மது குடிக்கும் பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. தலைமுறை தலைமுறைகளாக பழங்காலம் தொட்டு மது குடிச்சிட்டு தான் இருக்காங்க. மது குடிப்பது தவறு, அது குடிக்க வேணான்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு குரூப்பு குடிச்சிட்டு தான் இருக்கு. அது அன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. என்ன அன்னைக்கு கம்மியாக இருந்தாங்க, இன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. அன்னைக்கு ஆண்கள் மட்டும் குடித்தாங்க, இன்னைக்கு பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம IT industry இந்தியாவுக்கு வந்த பிறகு பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குளிர்காலத்தில் குளிரில் நடுங்கி மைனஸ் டிகிரியில் இருக்கிறவங்க ரொம்ப குளிரில் இருக்காங்க. அது கொஞ்சம் பாடி ஹீட் பண்ணி அது கொஞ்சம் கண்டிஷனாக வச்சுக்கணும், பாடி ஹீட்டை வந்து ரைஸ் அப் பண்ணணுன்றதுக்காக அவங்க மது குடித்தாங்க. அவங்கள பார்த்து வெப்பமண்டல நாடுகளில் டிராபிக்கல் கண்டிஷன் இருக்கிற நம்மள மாதிரி மக்களும் மது குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த என்ன இருக்குது, என்ன இருக்குது மதுல, என்ன இருக்குது? ஒரு போதை. இந்த போதை வந்து மிகச்சிறந்த போதை, நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு மனிதன் நினைக்கிறான், அவ்வளோதான். ஏன்னா இதை விட இன்பத்தை தரக்கூடிய விஷயங்களை அவன் அறியாததனால், உணராததனால் இதுவே பெரிய பேருன்னு நினச்சிட்டு இருக்கிறான். அதான் அப்பெல்லாம் வந்து குடித்தாங்க அப்படின்னா தென்னங்கல், ஈச்சங்கல், பனங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற அந்த மரங்கள்ல இருந்து எடுத்து அதை குடிப்பாங்க. அந்த மரங்கள்ல இருந்து தென்னங்கல், ஈச்சங்கல், பனங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மரங்கள்ல இருந்து, தென்னை மரத்துல இருந்தும் பனை மரத்திலிருந்தும் ஈச்ச மரத்திலிருந்தும் எடுத்து குடிப்பாங்க. அந்த மது மதுவாக எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அது மருந்தாக இருக்கின்றது. அது மருந்து, இதெல்லாமே மருந்து. அது அளவாக குடிக்கின்ற வரைக்கும் மருந்து, அளவை மீறி போகும்போது அது மதுவாகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவோட இப்பவும் கூட ஒரே மரத்தினுடைய பனை மரத்தினுடைய கல்லையோ ஒரே மரத்துடைய தென்னை மரத்துடைய கல்லையோ தொடர்ந்து ஒரு அவுன்ஸ் அல்லது 1.5 அவுன்ஸ் தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்டு வந்தாங்க, எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க உடம்புல இருக்கிற நோய் பாதி நோய் சரியாப்படும் விதவுட் எனி மெடிசன். நான் இப்போ கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஒரே மரத்தினுடைய கல் தான் இருக்கணும். டெய்லி தொடர்ந்து 40 டேஸ் விதவுட் பிரேக் சாப்பிடணும், எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும். தட்டு ஒரு அவுன்ஸ் அல்லது 1.5 அவுன்ஸ் தான், அவுன்ஸ் தான், மேக்ஸிமம் 90 ml அவ்வளோதான். அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 70 to 80% சரியாயிடும். அது அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் மருந்தாக இதை உண்ண ஆரம்பித்தவர்கள் அது அளவுக்கு அதிகமாக போய் அது புளிக்கும் பொழுது அது போதை தருகின்ற மதுவாக மாறிவிடுது. அதில் போய் சாப்பிட்ட பழக்கத்தை வந்து அப்படித்தான் வந்தது. இது வந்து மருந்தாக சாப்பிட ஆரம்பித்த பழக்கம் தான் கலாச்சாரம். ஆரம்பத்தில் மனிதனுடைய நாகரிக தோற்றத்தில் வந்து இது மருந்தாக உண்ணப்பட்டது, மதுவாக உண்ணப்படவில்லை. அப்புறம் அது மருந்தாக யூஸ் பண்ணுறது போயிட்டு மதுவாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் திராட்சை ரசம் கூட, அந்த திராட்சை ரசம் கூட லிமிட்டாக சாப்பிடும்போது அது மருந்தாக தான் இருக்கிறது. அதையே புளிக்க வச்சு காடியாக புளிக்க வச்சு அதை வந்து லிக்கராக மாற்றி சாப்பிட்ற பழக்கம் அதுக்கு பிறகு தான் வந்தது. மருந்தாக சாப்பிட வேண்டிய விஷயம் மதுவாக மாறிவிட்டது. மதுவாக மாறுது அப்படின்னு சொல்லும்போது அதனால் கெடுதல்கள் தான். நாம் அதுக்கு 1000 விளக்கம் 1000 விஞ்ஞானம் சொன்னாலும் அதனால் கெடுதல்கள் தான் அதிகம்.